ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத மைத்திரை முகூர்த்தம் எப்போ வருது, தேதி, நேரம், அந்த நாளில் செய்யக்கூட பரிகாரம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். அதி அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை யாரும் தவற விடாதீங்க. கடனை அடைக்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. தீராத கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரணும் அப்படின்னா உங்களுடைய கடனை இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் திருப்பி கொடுங்க. நிச்சயமாக விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். இந்த ஜூன் மாதத்தில் நமக்கு இரண்டு மைத்திரை முகூர்த்தங்கள் வருது. அது எந்தெந்த தேதியில் எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஜூன் மாதத்திற்கான மைத்திரை முகூர்த்தம் முதல் தேதி பார்த்திங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகத்தில் வருது. ஒன் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. இது கரெக்டாக எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி மூணுலேருந்து ஆறு ஐம்பத்தி நான்கு வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம்ங்கிறது இருக்குது. இதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தி ஆறு மாலை ஐந்து இருபத்தி ஆறுலேருந்து ஆறு ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தோட மையப்பகுதி இருக்குது. அடுத்த தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நேரம் பார்த்திங்கன்னா ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள். அதாவது அதிகாலை ஒரு மணி முப்பத்தி மூணுலேருந்து மூணு இருபது வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம்ங்கிறது இருக்குது. இதோட மையப்பகுதி பார்த்திங்கன்னா அதிகாலை இரண்டு மணி எட்டு நிமிடங்களிலிருந்து இரண்டு மணி நாற்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தின் மையப்பகுதி இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நேரத்தை நம்ம தவறாமல் பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு எந்த கடன் இருந்தாலும் சரி, பணம் வாங்கி அதை கடனை அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியலைனாலும் சரி, நகையை அடமானம் வச்சுட்டு அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் நகையை மீட்க முடியாமல் இருந்தாலும் சரிங்க, வீட்டு லோனு, வண்டி லோனு, இப்படி எந்த லோன் தொகையாக இருந்தாலும் திருப்பி செலுத்த முடியாமல் கடன் பிரச்சனையில் சிக்கியிருந்தாலும் சரி, அந்த கடனை சுலபமாக அடைப்பதற்கு இது ஒரு சிறந்த பரிகாரம். உங்களால் முடிந்தால் திங்கட்கிழமை வரக்கூடிய மைத்திரை முகூர்த்த நேரத்தில் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுக்கு கடன் தொகையை ஒரு பாதியாவது உங்கள் கையால் திருப்பி கொடுங்க. குறிப்பிட்ட நபரின் வங்கி கணக்கில் கடன் தொகையை நீங்கள் செலுத்தலாம். கூகுள் பே பண்ணலாம். உங்களால் எப்படி முடியுதோ ஒரு சின்ன தொகையை நீங்கள் கொடுத்துடுங்க. ஒருவேளை உங்களால் பணத்தை அந்த நபருக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்தா திருப்பி வாங்கிக்க மாட்டாங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா திருப்பி வாங்கிக்க மாட்டாங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். திங்கட்கிழமை அன்று மாலை நேரத்தில் ஒரு ஐந்து மணிக்கா அதோட மையப்பகுதி வருது இல்லையா, அந்த நேரத்தில் கிழக்க பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் நீல நிற பேனாவை பயன்படுத்தி என்னுடைய கடன் அடைய வேண்டும் அப்படின்னு ஒரு வரியில் எழுதிடுங்க. ஒரு சின்ன கவர் எடுத்துக்கோங்க. மொய் கவர் போல் இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸ் கவர் எதுவாக இருந்தாலும் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் ஒரு நூறுரூவாயை வச்சு இந்த பிரியாணி இலையை வச்சு கூடவே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு மடித்து வச்சுருங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் கடன் வாங்கினவங்கள்ட்ட கடன் தொகை இந்த நேரத்தில் நீங்கள் திருப்பி கொடுத்ததா அர்த்தம். நீங்கள் தயார் பண்ண இந்த கவரை பத்திரமா வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் மைத்திரை முகூர்த்தம் வரும்போது அந்த கவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய பழைய பிரியாணி இலையை மட்டும் எடுத்து நெருப்பில் பொசுக்கிட்டு அந்த சாம்பலை தண்ணியில் கரைச்சி கீழே ஊற்றிடுங்க. மீண்டும் ஒரு புதுசாக ஒரு வரக்கூடிய அந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் புது பிரியாணி இலையை எடுத்து கடன் தீரணும் அப்படின்னு எழுதி அதே கவரில் வச்சுட்டு இன்னொரு நூறுரூவாயை நீங்கள் எடுத்து வைக்கலாம். அந்த கவரில் சேர்த்துக்கிட்டு வாங்க. நூறு ரூபாய்ங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு தான். நீங்கள் ஐநூறுரூவா வைக்கலாம், இல்லை ரெண்டாயிரம் வைக்கலாம், இல்லைன்னா பத்து ரூபா கூட நீங்கள் வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஏதோ ஒரு தொகை நீங்கள் வைக்கணும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு பிரியாணியில் ஒரு கவரு உங்கள் கையில் இருந்தாலே போதும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலேயே, நீங்கள் உட்காந்துருக்க இடத்துலையே பிரியாணி இலையில் பேனாவை கொண்டு கடன் அடையணும் அப்படின்னு எழுதி அந்த கவரில் வச்சு ஒரு நூறுரூவாய் பணத்தையும் அதில் வச்சுருங்க. இந்த கவரில் போட்டு அப்படியே உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. வீட்டிற்கு வந்ததும் அந்த கவரை பத்திரப்படுத்தி ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க இந்த பரிகாரம். இது தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்து வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய தொடங்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். கடின உழைப்போட நீங்கள் இது போன்ற வழிபாடுகளை தவற விடாதீங்க. இப்போ ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை வைகாசி விசாகத்தில் வருது. நம்ம கடன் தீர்றதுக்கு நம்ம முருகப்பெருமானை நம்ம தொடர்ந்து வணங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த வைகாசி விசாகத்தன்றே இந்த மைத்திரை முகூர்த்தம் வருது. அதுவும் மாலை நேரத்தில் திங்கட்கிழமையில் அந்த பிரதோஷ நேரத்தில் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்தில் நீங்கள் கடனை வந்து இந்த மாதிரி நீங்கள் திருப்பி கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன்கிறது விரைவிலேயே அடைப்படும். அந்த நாளில் வந்து திங்கட்கிழமை விநாயகருக்கு உகந்த நாள், சிவபெருமானுக்கும் உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். உங்கள் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் பிள்ளையாரையும் மனதார வணங்கிக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் அடையும். மறுபடியும் சொல்கிறேன், முதல் மைத்திரை முகூர்த்தம் ஒன்பதாம் தேதி வருகிறது. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி மூன்றுலேருந்து ஆறு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இதோட மையப்பகுதி ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக வரக்கூடிய மைத்திரை முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அதிகாலையிலேயே இந்த முகூர்த்தம்ங்கிறது வருது. ஒன்று முப்பத்தி மூணுலேருந்து மூணு இருபது வரைக்கும் இருக்குது. அதோட மையப்பகுதி பார்த்தீங்கன்னா இரண்டு மணி எட்டு நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்தி மூணு. இது வந்து அதிகாலையில் இந்த முகூர்த்தம் வருகிறது. அதனால் நீங்கள் திங்கட்கிழமையை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள்.
இந்த நாளில் வந்து அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய ஒரு நாள். வைகாசி விசாகத்திலேயே இது போன்ற ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறீங்க, இல்லை அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டீங்க, அந்த நேரத்தை வந்து என்னால் இதெல்லாம் எழுத முடியலன்னு நினைக்கிறவங்க கையிலேயே உங்கள் பர்ஸ்லேயே ஒரு பிரியாணி இலை, ஒரு மொய் கவரு, உங்கள்கிட்ட ஏதோ ஒரு ரூபா, பத்தோ இருபதோ ஐம்பதோ நூறோ ஏதோ ஒரு ரூபா, ஒரே ஒரு பச் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. கடன் அடையணும்னு எழுதி, என்னுடைய கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இந்த பிரியாணி இலையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் இதில் வச்சுருங்க. இந்த இந்த நேரத்தில், குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நீங்கள் வச்சுருங்க. கடன் என்னுடைய கடனை அடைய வேண்டும் எழுதி ஒரே ஒரு வரி அதை எழுதி நீங்கள் வச்சுடுங்க. அந்த மொய்க்கவரில் கூட நீங்கள் யார்கிட்ட கடன் கொடுக்கணும், யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த குறிப்பிட்ட நபரோட பேரை கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். எவ்வளோ கடன் சுமையாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயமாக கடன் பிரச்சனை படிப்படியாக உங்களுக்கு குறையும். அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை தவற விடாதீங்க. கடன் அடைக்க இதை விட வேறு நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்காது. அதி அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முயற்சி செய்யுங்க, கடினமாக உழைங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் முயற்சியோடு என்னால் முடியும், நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு கஷ்டப்பட்டு உழைங்க. இது போன்ற நேரங்களையும் தவற விடாதீங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானின் அருளால், உங்கள் குலதெய்வத்தின் அருளால் விரைவிலேயே உங்கள் கடன் சுமைங்கிறது தீரும். நன்றி.